Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுனையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பாண்டியம்மா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஊருக்கு வந்து பஸ் ஏற்றி விட்டாங்க. இந்த விஷயம் வந்து நம்ம முத்துப்பாண்டிக்கும் சவுந்தர பாண்டிக்கும் தெரிஞ்சிருச்சு. இனிமேட் நம்மளால் எப்படிப்பா திட்டம்லாம் போட முடியும்? அத்தை இருந்த வரைக்கும் தான் எல்லாமே கனகச்சிதமாக இருந்துச்சு. சண்முகமே பத்தடி தாண்டி தான் நின்றுட்டு இருந்தான். நம்ம எத்தனை திட்டம் போட்டு அவமானப்பட்டிருப்போம். ஆனால் அத்தை இருந்த வரைக்கும் நமக்கு அவ்வளோ பெரிய தோல்வியெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் இல்லை, அத்தையை எப்படியோ வந்து பேக் பண்ணி அமுச்சிருக்கான், அவனை உண்டலன்னு ஆக்கணும். ஆமாம்ப்பா, இதுக்கு பின்னாடி சண்முகம் தான் இருப்பாங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. எப்படியோ மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டோம். பாண்டியம்மா இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பம் வேறு லெவலில் வந்துகிட்டு இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்க. ஆனால் பள்ளத்தை நோக்கி போச்சுன்னு நாங்கள் சொல்கிறோம். கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுப்பீங்க. மாமாவும் என் புருஷனும் பெருசாலாம் யோசிக்கலாம் மாட்டாங்க. ஈஸியாக எங்கள் அண்ணன் வந்து சமாளிச்சிருவாங்கன்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எசக்கியும் பாக்கியம்மாவும் ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து சாப்பிட்லான் இருக்காங்க. ஏண்டி ஏன் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க? நீ என்கிட்ட என்ன சொன்ன? I love you Shanmugam தானே சொன்னேன். ஆனால் கடைசியில் வந்து அங்கே என்ன எழுதிருந்துச்சு? தங்கச்சிங்கெல்லாம் சொன்னாங்க I love you ஃபேமிலினா குடும்பத்தை நேசிக்கிறேன்னு. என்னடி என்கிட்ட போய் சொன்னியா? சண்முகம், நான் உன்கிட்ட விளாடாமல் வேறு யார்கிட்ட நான் விளாடுவேன்? இதெல்லாம் குழந்தைங்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. எந்த குழந்தைங்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி இவங்க தானே, நான் சொல்லிட மாட்டேன், கேட்டுக்கிட்டீங்களா? நீங்களும் உங்கள் அண்ணனை வந்து கலாய்க்க கூடாதுன்னு செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி சாப்பாடு எடுத்து வைமா, சாப்பிட்டுட்டு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சண்முகத்தோட ஃப்ரெண்டு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டிருப்பார்ல, அவர் சில விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. அதாவது செல்லக்கனியை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தாங்களே, அவங்க அப்பா அம்மா வந்து ஊருக்கு எங்கேயும் போகல, அவுட் ஹவுஸில் தான் எங்கேயோ வந்து தங்க வச்சுருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணுமே. அப்போனா முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியும் இன்னும் ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சாதான் பிரசிடென்ட் வந்து நிம்மதியாக இருக்க முடியும். அவங்க குடும்பம் ரொம்ப பாவம் தானே, இந்த சதி திட்டத்தை எல்லாத்தையும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு ஒரு வேக வேகமாக சண்முகத்தை பார்க்கலான்னு சொல்லி வரப்ப, என்னாச்சு ஊரில் எதுவும் பிரச்சனையா? தீர்த்து வச்சிடலாம், கொஞ்ச நேரம் உட்காருங்க. ஊருக்குள்ளே பிரச்சனையாக இருந்தால் நீ சாப்பிடாம கூட தீர்த்து வைப்ப. ஆனால் உன் வீட்டில் ஒரு பிரச்சனை, திருப்பியும் வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியனும் அவங்க ரெண்டு பேரும் அடங்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை, என்ன ஆச்சு, நம்ம குடும்பத்துக்குள்ளே திருப்பியும் வந்து பிரச்சனையாகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, செல்லக்கனி எங்கே இருக்காங்க, இங்கே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, என்னென்ன ஆச்சு, இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. சண்முகம், நீ முதல்ல சாப்பிடியா, சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்லு. ஆனால் இந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா என்ன ஏதுன்னு சொல்லுங்கண்ணே, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கடுப்பில் வந்து கேட்குறாங்க.
அந்த இடத்துல நம்ம சண்முகம் அவங்க யாரும் ஊருக்கு வந்து போகலையா, அவுட் ஹவுஸில் தான் தங்க வச்சுருக்காங்க. யாருன்னு யார் அவுட் ஹவுஸில் தங்க வச்சுருக்காங்க? செல்லக்கனியை வந்து தூக்கிட்டு போகலான்னு இருந்தாங்களே அப்பா அம்மான்னு, அவங்க இங்கே தான் இருக்காங்க. என்னது அவங்க இங்கே தான் இருக்காங்களான்னு சொல்லி சாப்பாடு தட்டை லைட்டாக தள்ளி விட்டுட்டு நான் இப்பயும் அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். என்ன வயசானவங்களாச்சே, குழந்தைங்களோட அப்பா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லி பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தா அவங்க என்ன வேணான்னு செய்வாங்களா? இப்போ நம்ம டேரெக்டாக அங்கே போகிறோம், அவங்கள அடித்து துரத்துறோம் இந்த ஊரை விட்டு. இன்னமும் இந்த ஊரில் இருக்காங்கன்னா யார் பார்த்த வேலை, எந்த அவுட் ஹவுஸுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. அந்த வெள்ளை வெட்டியில் சட்டைக்கிட்ட ஒன்று அவங்க எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதுக்கு பின்னாடி சவுந்தரபாண்டியன் முத்துப்பாண்டியன் தான் ஐடியா வந்து வச்சுருக்காங்க. அவங்க நீங்கள் அசந்துற நேரம் பார்த்து இது மாதிரி செய்யணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை பஞ்சாயத்தில் கூப்பிட்டு நியாயத்தை கேட்கணும்னு நினைக்கிறாங்களா, ஒன்றும் புரியலையே. ஜோசியக்காரன் வேற சொல்லியிருக்காங்க குழந்தைய நம்மளை விட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே போயிடும்னு. இப்போ என்ன பண்ணுறது, ஒருவேளை கோர்ட்டு கேஸுன்னு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. ஒரு பக்கம் Shanmugam bharani எல்லாரும் வந்து அங்கே போனால் தெரிஞ்சிடும் யார் திட்டம் போடுறா என்ன திட்டம் போடுறான்னு சொல்லிட்டு அப்படியே மாதம் வந்து இந்த அவுட் ஹவுஸில் தான் தங்கியிருக்காங்களா, ஆமாங்க இந்த அவுட் ஹவுஸில் தான் தங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே வந்து போகிறாங்க. போயிட்டு என்னடா என் அப்பா சும்மாவே இருக்க மாட்டார் போல இருக்கு, ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனைக்கு வந்து தேடி அலையிறாங்க, என் நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கணும்ல, செல்லக்கனியை இனிமேட்டு அவங்க பெற்றவங்க என் பொண்ணை என்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொன்னதாலே என்னால் தாங்க முடியாது, சதி திட்டம் போட்டு ஏன் தங்கச்சியை பிரிக்கணும்னு பார்த்தாங்க, மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறப்ப நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணோட தான் நீங்கள் ஊருக்கு வந்து போவீங்கன்னு சொல்லி சவுந்தரபாண்டியனும் முத்துப்பாண்டியனும் பேசுகிறத வந்து கேட்டுட்டாங்க. சபாஸ், இன்னும் நீங்கள் ரெண்டு பேர் ஊரை விட்டு போகலையா? ஓ, இந்த பெரிய மனுஷன் சொல்ல சொல்ல தான் ஏன் வீட்டுக்குள்ளே பூந்தீங்களோ, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? பதிமூணு வருஷம் நான் வளர்த்த தங்கச்சி, அவ என்னோட தங்கச்சி, அதை கேட்டுட்டு இப்போ வந்திருக்கீங்க. இன்னொன்று நீங்கள்லாம் அப்பா அம்மாவே கிடையாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் தங்கச்சியை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் ஒவ்வொரு வாட்டியும் அமைதியாக போக மாட்டேன். நீங்கள் புள்ளியை வந்து பறி கொடுத்துட்டு தப்பான இதில் வந்து வந்திருக்கீங்க. இவங்க எப்போ பார்த்தாலும் எங்கள் குடும்பத்தை கெடுக்கணுன்னே நினச்சிட்டு இருப்பாங்க. ஏங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, நாங்கள் யார் வம்புக்கும் வரல, எங்கள் குழந்தைய நாங்கள் எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கோம், நீங்கள் தான் மல்லு கட்டுறீங்க. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஓயாம, உனக்கெல்லாம் புரியவே புரியாதா? இந்த ஊரை விட்டு போயா, அவ ஏன் தங்கச்சி செல்லக்கனி, நீ நினைக்கிற மாதிரி தேன்மொழியெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே பெத்த வயிறுக்கு தாங்க தெரியும் உன் பிள்ளையா இல்லை ஏன் பிள்ளையான்னு, தயவு செஞ்சு என் பிள்ளைய என்கிட்ட கொடுத்துருங்கிற மாதிரி கதறாங்க. அம்மா உங்களை பார்த்தா எனக்கும் அம்மா போல தாம்மா தெரியுது, அம்மா பாசத்தில் நான் புரிஞ்சிக்க முடியாமலாம் இல்லை, ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா இவங்க சொல்கிறத கேட்டு பண்ணாதீங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லி பரணி வந்து தன்மையாக வந்து பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை எப்பெல்லாம் பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. செல்லக்கனியை எங்களை விட்டு பிரிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் உங்களை தேடி வந்திருக்காங்க. இதில் இவங்களுக்கு நிறையா வந்து பலன் இருக்குங்க. நாங்கள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நாங்கள் தெம்பு இல்லாமல் நிற்கணும், ஒரு உறவை பிரிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க பேச்சை கேட்காதீங்க, இங்கேருந்து கிளம்புங்க. சண்முகம் ஒவ்வொரு நேரத்துலையும் அமைதியாலாம் இருக்க மாட்டான். ஏ ரவுடி பயல என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி கேட்டோன்னே இந்த பாரு மாமா, சும்மா சும்மா அமைதியாலாம் இருக்க மாட்டேன், பார்த்துக்க, நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியும் இல்லை. என்னங்க ஒரு இன்ஸ்பெக்டர் இங்கே இருக்காங்க, அவங்க முன்னாடி அப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏ இன்ஸ்பெக்டர் பேசி தான் பாரேன்ப்பா, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்துல வந்து பேசுகிறாங்க. நீ என்கிட்ட வம்பு வழக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிற, ஏன் தங்கச்சி என் வீட்டில் பதிமூணு வருஷமா நான் நல்லபடியாக என் தங்கச்சியை பார்த்துட்டு இருக்கப்ப யாரா அவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மான்னு கூப்பிட்டு வந்து என் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிற? நீ முதல்ல உன் வேலையெல்லாம் ஒழுங்காக பார்க்குறியா, இல்லை உன்கிட்ட என்னதான்டா பிரச்சனை, இல்லை என்னதான் வேணும்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் பேச்சை கேட்டுட்டு ஊரை விட்டு போகாமல் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு டைம் தரேன், இங்கே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன் நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், பார்த்துங்கன்னு சொல்லி மிரட்டிட்டு அங்கேருந்து வராங்க. என்னங்க சண்முகம் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பயந்துடுறாங்க அவங்க ரெண்டு பேரும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, பதிமூணு வருஷம் என் பொண்ணை பிரிஞ்சு இருந்துட்டேன், இப்போ என் பொண்ணை வந்து பார்த்துட்டேன் இங்கே தான் இருக்குன்னு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக என் பொண்ணு எல்லாம் போக மாட்டேன், பரவாயில்லைங்க, அவன் உருட்டலும் மிரட்டலும் யாரும் பயப்படக்கூடாது, நம்ம அவனை எதிர்த்து நிற்போம், நிச்சயம் உங்கள் பொண்ணை உங்ககிட்டயே சேர்க்க வேண்டியது இந்த முத்துப்பாண்டி சவுந்தர பாண்டியனோட வேலைங்கிற மாதிரி அவங்களுக்கு நம்பிக்கையை வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா உங்களை நம்பி தான் நாங்கள் இங்கே இருக்கோம், என் பொண்ணை இத்தனை வருஷம் தேடி கண்டுபிடிக்க முடியல என்னோட செல்வாக்கை பயன்படுத்தியும் கூட, ஆனால் நீங்கள் கொஞ்ச நேரத்துலேயே வந்து என் பொண்ணை எப்படி மீட்டு எடுக்கணும்னு எல்லாமே சொல்கிறீங்க, அவன் ஏன் இவ்வளோ அரமண்ட்டாக இருக்கான், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அந்த பொண்ணை பெற்ற அப்பா அம்மா உடனே வந்து சொல்கிறாங்க, அவன் பாசம் வச்சுட்டானா எடுக்கிறது கஷ்டம், அதனால தான் அவன் பாசத்துக்கு அவன் என்ன வேணாலும் செய்வான், அதுக்குன்னு என் வீட்டு பொண்ணு தான் கிடைச்சாளா, என்ன நினச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கோவத்தில் இருக்காங்க. இனிமேட்டு அவன்கிட்ட நேரடியாக மோதி பிரயோஜனம் இல்லை, கோர்ட்டு கேஸுன்னு இறங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க முத்து.